அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசுவின் பெயரால் என் பணிவான வணக்கத்தையும் என் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி இருபத்தி இரண்டாம் அதிகாரம் இருபது மற்றும் இருபத்தி ஒன்று இறை வார்த்தைகள். இயேசு அவர்களிடம், இதில் பொறிக்கப்பட்டுள்ள உருவமும் எழுத்தும் யாருடையவை என்று கேட்டார். அவர்கள் சீசருடையவை என்றார்கள் என்று இந்த இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. இயேசுவை சோதிக்கும் நோக்கத்தோடு சீசருக்கு வரி செலுத்துவது முறையா இல்லையா என்று கேள்வி கேட்கிறார்கள். இயேசு அவர்கள் தீய நோக்கத்தை அறிந்து கொண்டு வரி கொடுப்பதற்கான நாணயம் ஒன்றை எனக்கு காட்டுங்கள் என்று சொல்லுகிறார். அப்பொழுது அவர்கள் ஒரு தெனாரியத்தை இயேசுவிடம் கொண்டு வந்து கொடுக்கிறார்கள். அப்பொழுது இயேசு இந்த நாணயத்தில் பொறிக்கப்பட்டுள்ள உருவமும் எழுத்தும் யாருடையவை என்று கேட்கிறார். அவர்கள் சீசருடையவை என்று சொல்லுகிறார்கள். அப்பொழுது இயேசு சீசருக்கு உரியதை சீசருக்கு கொடுங்கள் என்று சொல்லுகிறார். அர்த்தம் என்ன? சீசருடைய உருவம் பொறிக்கப்பட்ட நாணயத்தை சீசருக்கு கொடுங்கள், கடவுளுடைய உருவம் பொறிக்கப்பட்ட உங்கள் உடலை கடவுளுக்கு அர்ப்பணியுங்கள் என்று ஆண்டவர் இயேசு இங்கு மறைமுகமாக சொல்லுகிறார். தூய ஆவியானவர் வழியாக உன்னத கடவுளின் முத்திரை நம்மீது பொறிக்கப்பட்டுள்ளது என்று புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகம் முதல் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் இறை வார்த்தையிலே சொல்லுகிறார். இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்ட நம் அனைவரையும் தூய ஆவியானவர் இயேசுவுக்குள் முத்திரையிட்டிருக்கிறார் என்று சொல்லி புனித பவுல் எபேசியருக்கு எழுதிய திருமுகம் முதல் அதிகாரம் பதிமூன்றாம் இறை வார்த்தையிலே சொல்லுகிறார். தூய ஆவியானவர் நம்மீது பொறிக்கப்பட்ட முத்திரையாக இருக்கிறார் என்று சொல்லி புனித பவுல் எபேசியருக்கு எழுதிய திருமுகம் நான்காம் அதிகாரம் முப்பதாம் இறை வார்த்தையிலே சொல்லுகிறார். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இந்த மூன்று இறை வார்த்தைகளில் சொல்லப்பட்ட கருத்தும் ஒத்த கருத்துடையதாக இருக்கிறது. இந்த மூன்று இறை வார்த்தைகளும் சொல்லுகிற ஒரே கருத்து, நம் உடலானது கடவுளால் முத்திரையிடப்பட்டிருக்கிறது. நம் ஒவ்வொருவர் உடலிலும் கடவுளின் உருவம் பொறிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இறை மக்களாக தேர்ந்து கொள்ளப்பட்ட நம் ஒவ்வொருவர் உடல் மீதும் கடவுளின் முத்திரை பொறிக்கப்பட்டுள்ளது என்று இந்த மூன்று இறை வார்த்தைகளும் நமக்கு அழகான சிந்தனையை கொடுக்கின்றன. சீசருடைய உருவம் பொறிக்கப்பட்ட அந்த நாணயம் சீசருக்கு உரியது என்று சொன்னால், கடவுளின் முத்திரை பொறிக்கப்பட்ட நம் ஒவ்வொருவரின் உடலும் அந்த கடவுளுக்கே உரியது என்றுதானே இந்த இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. எனவேதான் புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் முதல் இறை வார்த்தையில் இவ்வாறு சொல்லுவார், கடவுளுக்கு உகந்த தூய உயிருள்ள பலியாக உங்களையே நீங்கள் அர்ப்பணியுங்கள், இதுவே நீங்கள் செய்யும் உள்ளார்ந்த வழிபாடு என்று சொல்லுவார். புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாம் இறை வார்த்தையில் இவ்வாறு சொல்லுவார், உங்கள் உடல் மீது கடவுளின் அந்த பரிசுத்த உருவம் பொறிக்கப்பட்டிருப்பதால் உங்கள் உடலின் உறுப்புகளை கடவுளுக்கு ஏற்புடைய காரியங்களை செய்ய கடவுளுக்கு அர்ப்பணியுங்கள் என்று புனித பவுல் அங்கு சொல்லுவார். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு கொடுக்கிற தெளிவான அழகான ஆவிக்குரிய சிந்தனை. சீசருடைய உருவம் பொறிக்கப்பட்ட நாணயத்தை சீசருக்கு கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் கடவுளின் முத்திரை பொறிக்கப்பட்ட நமது உடல் கடவுளுக்கு உரியது. கடவுளின் முத்திரை பொறிக்கப்பட்ட இந்த உடலை நாம் முழுவதுமாக கடவுளுக்கு அர்ப்பணித்து வாழ வேண்டும். கடவுளின் முத்திரை பொறிக்கப்பட்டுள்ள நம் உடலில் உள்ள ஒவ்வொரு உறுப்புகளையும் அந்த கடவுளுக்கே அர்ப்பணித்து இந்த உலகில் பரிசுத்தமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்றுதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவான அழகான ஆவிக்குரிய சிந்தனைகளை கொடுக்கிறது. எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, கடவுளால் பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட இறை மக்கள் நாம் நாம் உடலில் கடவுளின் முத்திரை பொறிக்கப்பட்டுள்ளதால் இந்த நாளிலிருந்து ஒவ்வொரு நாளும் கடவுளின் முத்திரை பொறிக்கப்பட்ட இந்த உடலில் உள்ள ஒவ்வொரு உறுப்புகளையும் அந்த கடவுளுக்கே அர்ப்பணித்து அவருக்கு உகந்த தூய பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்வோம். அப்பொழுது கடவுள் இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக கொடுப்பார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்லுவோம். மக்களை எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை எங்கள் கண்கள் காணும்படி செய்தீரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய உருவம் பொறிக்கப்பட்ட இந்த உடல் முழுவதும் உமக்கே அர்ப்பணிக்கப்பட வேண்டும். உம்முடைய பரிசுத்த உருவம் பொறிக்கப்பட்ட எங்கள் உடலில் உள்ள ஒவ்வொரு உறுப்புகளும் உமக்கே அர்ப்பணம் செய்யப்பட்டு வாழ வேண்டும் என்று சொல் உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய பரிசுத்த உருவம் பொறிக்கப்பட்ட இந்த உடலில் உள்ள ஒவ்வொரு உறுப்புகளையும் அப்பா ஒவ்வொரு நாளும் நாங்கள் உமக்கே அர்ப்பணித்து இந்த உலகில் நாங்கள் உமக்கு உகந்த பரிசுத்தமான வாழ்க்கை வாழும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற மக்களில் இந்த நாளில் திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடுகிற மக்களை விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதிப்பீராக.
இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும், அவர்கள் குடும்பங்களையும், அவர்கள் செய்கிற தொழிலையும், அப்பா அவர்களுடைய விண்ணப்பங்களையும் உம்முடைய இரக்கத்தின் நிமித்தம் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து இந்த நாளில் தேவரீர் ஆசீர்வதித்து இந்த நாளில் இவர்கள் அனைவரும் மன மகிழ்ச்சியோடும் மன நிறைவோடும் மன அமைதியோடும் நலமோடும் வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.